வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போவது, பொங்கலுக்கு நம்ம எல்லார் வீட்லேயும் karumbu வாங்கியிருப்போங்க. அதுலேருந்து ஒரு சின்ன துண்டு கரும்பை எடுத்து தொட்டியில் வச்சு வளர்த்தனா ரொம்ப ஈஸியாக நம்ம வளர்த்துடலாம். ஒரு அஞ்சு முக்கிய குறிப்புகளை நீங்கள் பின்பற்றினா அடுத்த பொங்கலுக்கு ரெண்டு ஆர்கானிக் கரும்பை நீங்கள் வீட்டிலேயே அறுவடை செய்யலாங்க. அந்த முக்கியமான குறிப்புகளை இந்த பதிவில் நாம் பார்க்கலாங்க. பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி Madras Terrace Garden சேனலை புதுசாக யாராவது பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ முழுமையும் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இந்த பொங்கலுக்கு வாங்கின பன்னீர் karumbu கிடையாதுங்க. இது வந்து இந்த ரோட்டு ஓரத்துலலாம் அந்த ஜூஸ் கடையில் விற்பாங்க இல்லைங்களா, அந்த karumbu. நான் போன பொங்கலுக்கு பன்னீர் karumbu தான் வாங்கினேங்க. வாங்கி வச்சேன், நல்லா வளர்ந்துட்டு வந்திருந்தது. ஒரு நாலஞ்சு மாதம் ஆன அப்புறமா அதனோட இலைகள் எல்லாம் அந்த ரிப்ஸ், அந்த நரம்புகள்லாம் ஒரு மாதிரி ரெட் கலராக ஆச்சு, மஞ்சளாக ஆச்சு. அப்புறம் நிறைய ஸ்பாட் வர ஆரம்பிச்சிச்சு. இலையும் கொஞ்சம் சுருங்கின மாதிரி ஆகவே கண்டிப்பாக அது வந்து ஃபங்கஸ் டிசீஸ் தான். அந்த ரெட் ராட் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்க இல்லைங்களா, சிவப்பு அழுகல் நோய். நம்ம இந்த கரும்பெல்லாம் சாப்பிடும்போது சில நேரத்தில் அந்த ரெட் கலரில் இருக்கும் அந்த தண்டு உள்பாகத்தில், அந்த டிசீஸ் அது அஃபெக்ட் ஆகிடுச்சுங்க. அதனால அந்த செடி முழுமையாகவே நான் கட் பண்ணி தூர போட்டுட்டேன். அதுக்கப்புறமா மே மாதம் தான் நான் இதை வந்து இந்த ஜூஸ் கடையிலேருந்து ஒரு karumbu வாங்கி, ஒரு ஆசை தான் வளர்க்கணுன்னுட்டு வாங்கி இதை நட்டு வச்சேன். இது இப்போ நல்லா வளர்ந்துட்டுருக்கு. இது ஒரு எட்டு மாதத்து செடி தாங்க. இந்த கரும்பின் தாயகம் நியூ கினியாங்க. இந்த கரும்புல வந்து நூற்றி பதினாறு வகைகள் இருக்குது. இதனுடைய பொட்டானிக்கல் நேம், அதாவது தாவரவியல் பெயர் சச்சாரம் அவிசினாரம். இது வந்து போயேசி குடும்பத்தை சேர்ந்தது. அதாவது அந்த புல் வகையில் இருக்கிற கிராஸ், அந்த குடும்பத்தை சேர்ந்தது தாங்க இந்த karumbu. மண் கலவைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பங்கு தோட்டத்து மண், ஒரு பங்கு தொழு உரம், ஒரு பங்கு கோகோபீட். இந்த கோகோபீட்டுக்கு பதிலாக மாற்றா இலவசமாக கிடைக்கக்கூடிய ஒரு அஞ்சு பொருளை பற்றி நான் வீடியோ போட்டிருக்காங்க. அந்த வீடியோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தராங்க. அதை பார்த்து அதில் உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை ஒரு பங்கு சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு பங்கு மணல் கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. ஏன்னா இந்த கரும்பானது மணலும் வண்டல் மண்ணும் கலந்த நிலத்தில் ரொம்ப நல்லா செழுமையாக வளரும். அப்புறம் ஆறு மணி நேரம் சூரிய ஒளி படுற இடத்துல இதை வளர்க்கலாம். தண்ணி ஊற்றுறது காலையிலையும் சாயந்தரமும் கண்டிப்பாக ஊற்றுனாங்க. இதுக்கு இந்த கரும்புக்கு நிறைய தண்ணி தேவைப்படும். இந்த விவசாய நிலத்துலலாம் தண்ணி தேங்குற இடத்துல தான் இந்த கரும்பை வளர்ப்பாங்க. அதனால ஈரப்பதம் எப்பவுமே இருக்கிறதுனால தண்ணி ஊற்றிட்டு இருங்க.
இந்த கரும்பை விதை மூலமாகவும் வளர்க்கலாங்க, தண்டுகள் மூலமாகவும் வளர்க்கலாம். நம்ம வீட்டு தோட்டத்துக்கு தண்டுகள் மூலமாகவும் வளர்க்கலாம். இதை இந்த அளவுக்கு ஒரு கரும்பு துண்டை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு நாலு நாள் தண்ணியில் ஒரு ரெண்டு கணு பாகம் உள்ளே போகிற மாதிரி தண்ணியில் வச்சிட்டிங்கன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு நாளில் அந்த வேர் பாகம் வர ஆரம்பிச்சிடும். குறிப்பாக அந்த கணுக்களில் அந்த மொட்டுக்கள் இருக்கிற மாதிரி வைங்க. ஏன்னா அந்த மொட்டுக்கள் தான் செடியாக வளரும். மொட்டுக்கள் இல்லைன்னா அந்த செடி வளராது. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாகவே மண்ணுலேயும் அப்படியே ஒரு சாய்வாக பதிச்சு வச்சுட்டாலே அந்த செடியானது ஒரு வாரத்துலலாம் நல்லா துளுத்து வளர்ந்துரும். நாலுலேருந்து அஞ்சு மாதம் ஆன செடியில் அந்த நுனி பகுதியில் ஒரு ஏழுலேருந்து எட்டு இலைங்களை மாத்திரம் வச்சுட்டு மற்ற எல்லா இலையுமே கட் பண்ணி எடுத்துகிட்டே இருக்கணுங்க. காரணம், இந்த சத்துக்கள் எல்லாம் இந்த இலை இலைகளுக்கு தான் போகுமே தவிர அந்த தண்டு பகுதிக்கு போகாது. இதனால அந்த தண்டு பகுதி வந்து அந்த கணு பகுதியில் ரொம்ப குட்டை குட்டையாக இருக்கும், நீண்டே வளராது. இந்த ஏழுலேருந்து எட்டு இலைகள் அந்த ஃபோட்டோசிந்தசிஸ்க்கு அந்த செடிக்கு போதும். அப்புறம் இந்த செடி வளர்ந்துட்டே இருக்கும்போது அடி பக்கத்தில் அந்த மண் பகுதியில் அந்த ரைசோம் இடத்துல சின்ன சின்னதாக நிறைய செடிகள் இந்த கரும்பு குருத்துக்கள் வளர வளர ஆரம்பிக்குங்க. இதை எல்லாத்தையுமே நீங்கள் கட் பண்ணி எடுத்துடணுங்க. ஒரு ரெண்டு செடியை மாத்திரம் வச்சுட்டு மற்ற எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துடணும். ஏன்னா எல்லா செடியுமே ஒன்றா வளரும் போது சத்துக்கள் எல்லா செடிகளுக்கும் போகாது. ஆனால் செடி வந்து நீண்டு வளராது. ஆனால் ரெண்டு செடி மாத்திரம் போதும், மற்ற எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துருங்க. பூச்சி தாக்குதல்னு பார்த்தீங்கன்னா இந்த இலைகளில் மாவு பூச்சி இருக்குங்க. எங்கேயாவது ஒன்று ரெண்டு இருக்கும். அப்புறம் சிலந்தியும் நான் பார்த்துருக்கேன். ரொம்ப பெருசாலாம் கிடையாதுங்க. இதுக்கு நம்ம அந்த நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணாலே போதும். அப்புறம் இந்த நோய் தாக்குதல்னு பார்த்தீங்கன்னா ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷன் தாங்க. அந்த பூஞ்சைகளால் ஏற்படுற நோய்கள் தான் ஏற்படும். இது இந்த ரெட் ராட் டிசீஸ் சொன்னேன் இல்லைங்களா, சிவப்பு அழுகல் நோய், அது ஏற்படும். அப்புறம் தண்டு அழுகல் நோய் வரும், வேர் அழுகல் நோயும் வரும். இது எல்லாமே மண் மூலமாக தான் அந்த செடிகளுக்கு அந்த பூஞ்சைகள் பரவுதுங்க. இதுக்கு தான் நம்ம பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை வேப்பம் புண்ணாக்கு, அப்படின்னா நல்லா காஞ்ச வேப்பிலை ஒரு ரெண்டு கைப்பிடி நீங்கள் போட்டாலே போதும், அது சரியாயிடும். ஆனால் இந்த பூஞ்சை வந்து செடியை பாதிச்சுன்னா நம்ம ஒன்றுமே செய்ய முடியாதுங்க. அந்த செடியை கட் பண்ணி தான் போடணும். இந்த கரும்புல என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்க்கலாங்க. Vitamin C, vitamin B two, riboflavin, அப்புறம் மெக்னீசியம், அயன், இரும்பு சத்து, அதாவது பொட்டாசியம் அண்ட் பாஸ்பரஸ்லாம் அதிகமாக இதில் இருக்குங்க. இந்த கரும்பு சாறு ரத்தத்தை சுத்திகரிக்கும் தன்மையுடையது, இளமையான தோற்றத்தை தரும், அப்புறம் நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கும். இந்த மஞ்சக்காமலை ஜாண்டிஸ் இருக்கவங்க இந்த கரும்பு ஜூஸை எலுமிச்சையோட கலந்து குடிக்கும்போது அந்த நோயானது உடனே சரியாயிடும்னு சொல்கிறாங்க. அப்புறம் சிறுநீரக கல்லையும் கரைக்கும் தன்மையுடையது. அப்புறம் யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்கு இல்லைங்களா, அதுவும் இந்த கரும்பு ஜூஸ் சாப்பிடும்போது குணமாகுதுன்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக இந்த கரும்புல vitamin B nine and folic acid அதிகமாக இருக்கிறதுனால விந்து அணுக்களின் எண்ணிக்கை இது அதிகமாக்குது.
இந்த karumbu வளர்க்குறது ரொம்ப ஈஸியாக வளர்க்கலாங்க. எந்த பூச்சி விரட்டி எதுவும் தெளிக்கணும்னு அவசியம் இல்லை. உரங்கள் அடிக்கடி போடணுன்ற அவசியம் இல்லை. இந்த மாவு பூச்சி கூட ஒன்று ரெண்டு தாங்க எனக்கு பார்த்தேன், நிறையெல்லாம் நான் பார்க்கல. அதை கூட நான் கையிலேயே தான் எடுத்து போட்டுட்டேன். எந்த ஒரு நீம் ஆயிலும் எதுவுமே நான் ஸ்ப்ரே பண்ணலை. பராமரிப்பு எதுவுமே தேவைப்படாத இந்த karumbu நீங்களும் உங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் ஒரு தொட்டியில் வைங்க. அடுத்த வருஷம் ரெண்டு ஆர்கானிக் karumbu நீங்கள் அறுவடை பண்ணலாம். இந்த பதிவு உங்களுக்கெல்லாம் உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறேங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.